கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 68ஆம் வசனம். யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. உதாரணத்திற்கு, ஓங்கி வளர்ந்து கிளைகள் விரிவாக பரப்பியிருக்கும் ஆலமரத்தில் ஏராளமான பறவைகள் வந்து தங்கியிருக்கும். ஆலமரத்தை சுற்றிலும் பறவைகளின் ஓசை அதிகமாயிருக்கும். ஆயினும் அந்த பறவைகள் அங்கே வந்து தங்கியிருப்பது ஆலமரத்தின் மேல் கொண்ட தனிப்பட்ட பாசத்தினால் அல்ல. அந்த ஆலமரம் பட்டு போய் இலைகள் உதிர்ந்து போனால் ஒரு பறவையும் அங்கே வராது. அதுபோலவே பணம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து ஆகியவைகள் ஒருவரிடம் இருந்தால் அங்கே அவரோடு நிற்கவும் அவருக்கு உயர்ந்த மரியாதை கொடுக்கவும் ஏராளமான மனிதர்கள் வருவார்கள். ஆயினும் அந்த அன்பும் பாசமும் மரியாதையும் உடனிருப்பும் அந்த நபரிடம் உள்ள பணத்திற்காகவும் பதவிக்காகவுமே செலுத்தப்படுகிறது. அந்த நபர் வசதிகளை இழந்துவிட்டால் மரியாதையையும் வாழ்த்தும் மறந்து போகும். யோபு மிகப்பெரிய செல்வந்தன். ஆயினும் அவைகளை இழந்த பின்பு அவனுடைய வேலைக்காரன் கூட அவனோடு நில்லாமல் அவனை பரியாசம் செய்யும் நிலைமை ஏற்பட்டது. சிலர் பதவிகளிலும் அதிகார நிலைகளிலும் இருக்கும்போது அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். பதவியும் அதிகாரமும் போய்விட்டால் அழைத்தால் கூட அவருக்காக சிலர் வருவது கடினமே. சிலர் பணத்தையும் பொருளையும் பதவியும் அடைய விரும்புவது பிறர் தங்களை அப்பொழுதுதான் மதிப்பார்கள் என்பதற்காகவே. ஆனால் நம்முடைய நற்குணமும் நற்செயல், நற்பண்பு, நன்னடத்தை இவைகளை கண்டு மக்கள் நம்மிடத்தில் மரியாதையும் பாசமும் காண்பிக்க வேண்டும். பணம் பந்திலே, குணம் குப்பையிலே என்பது சில நேரங்களில் உண்மைதான். ஆனால் நற்பண்புகளும் நல்ல முன்னுதாரணமான வாழ்க்கை முறைகளும் சிலரை நம் பக்கம் இழுக்கும் என்பது உண்மை. நற்பண்புகளின் அடிப்படையில் நாம் பெறும் நன்மதிப்பும் மரியாதையும் நிலையானவையும் மேன்மையானவையும் ஆகும். நீங்களும் போய்விடா மனதா இருக்கிறீர்களோ என்று இயேசு கேட்டபோது பேதுரு, யாரிடம் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்றான். அவரிடம் இருந்தது பணமோ பொருளோ அந்தஸ்தோ அல்ல. அவர் ஜீவனுள்ள வார்த்தைகளை உடையவராகவும் தெய்வீகமான ஒரு வாழ்க்கை முறை உடையவராகவும் இருந்தார். அவரோடு இணைந்திருக்க பெருங்கூட்டம் வரவில்லை. ஆனால் உண்மையிலே அன்பு வைத்து வாழ்ந்த ஒரு சிறு கூட்டம் அவரோடு கூட இருந்தது. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவோடு கூட நாம் இணைந்திருப்போம். அவரை போல நாம் ஜீவிப்போம். அவரை போல மற்றவர்களை நாம் நேசிப்போம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய கிருபையினால் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.